தமிழர் கட்சியின் வேட்பாளராகிய மருத்துவர் அபிநயாவின் அன்பு வணக்கங்கள். ஐயாவுக்கு வணக்கம் செலுத்தலான்னு வந்திருக்கோமா. அதுக்கு முன்னாடி சின்னதா ஒரு 2 நிமிஷம் சுருக்கமா உங்ககிட்ட பேசிட்டு வணக்கம் செலுத்திட்டு கிளம்பலான்ட்டு இருக்கோம். ஒரு 2 நிமிடம் ஒரு எளிய மகள் உங்கள் வீட்டு பெண் என்ன சொல்றான்னு கேளுங்க. மற்ற கட்சிகளை போல நாங்கள் அல்ல, மற்ற கட்சிகளை போல நாங்கள் அல்ல. தேர்தல் வந்தாலே வந்துருவாங்க, ஓட்டு கேட்டு வந்துருவாங்க, கொடியை தூக்கிட்டு வந்துருவாங்கன்னு நினைக்க வேண்டாம். அவர்களோடு ஒப்பிடுவதே எங்களுக்கு அவமானம் என்று கருதுகிற கூட்டம் இது. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அப்படிதான். பொது குடிநீர் தொட்டி ஒண்ணு இருக்கு. அந்த தொட்டியில மனித கழிவு கலக்கப்பட்டது. ஜாதி வெறி பிடித்த மிருகங்களால் இந்த மனித கழிவு பொது குடிநீர் தொட்டியில் கலக்கப்பட்டது. கற்பனை பண்ணி பாருங்கம்மா, கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஆதி தமிழர் குடியிருப்புல குடிக்கிற குடிநீர் தொட்டி அது, அதுல போய் மனித கழிவு கலக்குறாங்கன்னா அந்த ஜாதி எப்படிப்பட்ட ஒரு மிருகமா மாத்திருக்குன்னு பாருங்க ஒரு மனிதனை. இது நடந்து 1.5 வருஷம் ஆக போகுது, இல்லைன்னா 1.5 வருஷம் ஆக போகுது. இன்னமும் நீதி பெற்று தரவில்லை இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிற தன்மான தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இவர்கள் தான் உங்கள் முன்னால் வந்து சமூக நீதி பேசுவார்கள். ஆமா, 1.5 வருஷமா கண்டுபிடிக்கிறாங்க அந்த குடிநீர் தொட்டில யாரு மனித கழிவு கலந்ததுன்னு. நேரடியா அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, அதை சொல்ல கூட அருவருப்பா இருக்கு. ஏன் இத ஒரு நாள்ல கண்டுபிடிக்க முடியாதா? 10 நாள்ல கண்டுபிடிக்க முடியாதா? ஒரு மாதத்துல கண்டுபிடிக்க முடியாதா? ஒரு வருஷத்துல கண்டுபிடிக்க முடியாதா? 1.5 வருஷம் ஆகுது, ஆனா கண்டுபிடிக்கல. ஏன்னு கேளுங்க. ஏன்னா மத்த ஜாதிக்காரங்க வராது இல்லையா, அதனாலதான். அங்க வாழக்கூடிய மற்ற ஜாதியினர் தான் அங்க பெரும்பான்மையா இருக்காங்க. இவங்க சின்ன கூட்டம் தானே, ஆதி தமிழர்கள் ஒரு சின்ன கூட்டமா தானே இருக்காங்க. அதனால இவங்களுக்கு நம்ம சப்போர்ட்டா பேச போனா அந்த ஓட்டு நமக்கு வராதேன்ற காரணத்துக்காகத்தான் இத்தனை ஆண்டு காலமாக, 1.5 வருட காலமாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை.
அந்த மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து, அந்த வேங்கை வயல் மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிருக்காங்கம்மா. ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. என்னன்னா, இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க போகிறோம். நாங்கள் இந்த தேர்தலில் வாக்கு யாருக்கும் செலுத்த போவதில்லை. நோட்டாவுக்கு கூட நாங்க போட மாட்டோம்டா. இந்த தடவை எங்க ஓட்டு யாருக்குமே இல்ல. எங்க ஊர் எல்லையில யாரும் வாக்கு கேட்டு வரக்கூடாது என்ற போர்டை அடித்து மாட்டியிருக்கிறார்கள், என்ற வாசகத்தை வைத்திருக்கிறார்கள். இது உண்மை. யூடியூப்ல போய் பாருங்க. வேங்கை வயல்ல இப்படி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 1.5 ஆண்டு காலமா நீதி கிடைக்கலன்னு கடைசியா அவங்க கையில ஏந்தி இருக்கிற ஆயுதம் தான் நான் ஓட்டு செலுத்த மாட்டேன் என்று. தமிழ் சொந்தங்களே, அந்த வேங்கை வயல்ல ஒரே ஒரு கட்சி மட்டும் போய் வாக்கு சேகரித்து கொண்டு புலிகளை போல திரும்பியது. எந்த கட்சி தெரியுமா? அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இது உண்மை. வேங்கை வயல்ல நேத்து போய் வாக்கு கேட்டுட்டு வெற்றிகரமா திரும்பி வந்திருக்காங்க. மக்கள் எந்த இடையூறும் செய்யவில்லை, எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. அப்பனா பாத்துக்கோங்க, மக்களிடம் நாம் தமிழர் கட்சி எப்படிப்பட்ட ஒரு சமத்துவ கொண்டு போய் சேர்க்குதுன்னு. ஜாதி வெறி பிடிச்ச அவங்களுக்கே அவ்வளவு கோவம் வரும்னா, அவங்களுக்கே அவ்வளவு ரோஷம் இருக்கும்னா, அப்ப இனவெறி கொண்டவர்கள், தமிழின வெறி கொண்டவர்கள் நம்மெல்லாம், அப்ப நமக்கு எவ்வளவுமா இருக்கும்? ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக அவங்களுக்கு அவ்வளவு கோவம் வருது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக்க இனத்துல பிறந்துட்டு நமக்கு எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க? ஜாதி எதுக்கு? ஜாதியை தூக்கி வீசுங்க, ஜாதி வேண்டாம். தமிழர்களா இணையுங்கள், அதுக்குதான் பலம் அதிகம். இதத்தான் 13 ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். காலமா ஒரு ஒரு விஷயமா உங்க முன்னாடி கொண்டு வந்து வச்சு அதை விளக்கிக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கோங்க. இங்க யாரும் புரியாதவங்களா இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு நம்ம தெளியறதுக்கு முன்னாடி இந்த திராவிடர்கள் நம்மளை ஒழித்து விடுவார்கள்ன்றதுதான் எங்களுடைய குமுறல். கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சு 5 ஆண்டு, 10 ஆண்டு, இப்ப 13 ஆண்டு, இன்னும் ஒரு 10 ஆண்டு போச்சுன்னா இந்த பூமியில நிலவளம், நீர்வளம், கனிம வளம், காட்டு வளம், கடல் வளம் போன்ற வளங்கள் அறவே கொள்ளையடிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு விற்கப்பட்டுடும். கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு அள்ளி கொடுத்துட்டு அவன் சொகுசா கையில வாங்கிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பான். முன்னாடியே ஒரு அதிகாரத்தை கொடுங்கம்மா, ஒரு ஆட்சியை கொடுங்கம்மா, ஒரு பதவியை கொடுங்க. அப்பதான் எங்களால என்ன பண்ணி காட்டுறோன்றது உங்க முன்னாடி சொல்ல முடியும். மாற்றம் வந்ததோ இல்லையோ, ஆனா இந்த தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த நவலையில என் மக்களிடம் ஒரு மாற்றம் வர வேண்டும். திருச்சியில கூடின கூட்டத்தை பார்த்திருப்பீங்க. என்னுடைய அண்ணன் திருமாவளவனுக்கு எத்தனை லட்சம் கணக்கான மக்கள் கூடினார்கள்.
ஜனநாயகம் வெல்லும் ஜனநாயகம், வெல்லும் ஜனநாயகம் என்ற பெயரில் திருச்சியில் அண்ணன் கூட்டின கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் இளைஞர்கள், 10 லட்சம் இளைஞர்கள் கூடினதாக கணக்கெடுப்பு சொல்லுது. அப்பனா கணக்குல வராதது எத்தனை லட்சம்னு பாத்துக்கோங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு படைபலம் கொண்ட தலைவனுக்கு நம்ம எப்படி ஆரவாரம் பண்ணி தலையில தூக்கி வச்சிருக்கணும் இந்த தமிழக அரசியல்ல. ஆனா இந்த திராவிட கட்சி நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்க திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணன் திருமாவளவனுக்கு கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? இந்த தேர்தல்ல வெறும் 2 சீட்டு, ரெண்டே ரெண்டு சீட்டு. சிந்திச்சு பாருங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி பொது தொகுதியிலும் ஆதி தமிழர்களை சீட்டு கொடுத்து நிப்பாட்டி அழகு பார்த்திருக்கு. பொது தொகுதியில இதுவரைக்கும் செஞ்சிருக்காங்களா? திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கட்டும், பொது தொகுதியில ஒரு ஆதி தமிழருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்களா? இதுதான் அவங்களுடைய லட்சணம். அடிமையா சுதந்திரமா வச்சிருக்க மாதிரி வச்சிருப்பாங்க, ஆனா நுட்பமா அடிமையிலேயே தான் வச்சிருப்பாங்க. இதை எப்ப என் மக்கள் புரிஞ்சுக்க போறீங்க? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. யாரு யாருக்கானவங்க, யாரு மக்களை பத்தி பேசுறாங்க, யாரு வாழ்க்கைய பத்தி பேசுறாங்கன்னு. மத்த கட்சிகள்லாம் அப்படி இல்ல. தேர்தல் வந்தா மட்டும்தான் அவங்க முன்னாடி வந்து நிப்பாங்க. அவங்களுக்கு தேவை எந்த கட்சி எத்தனை சீட்டு கொடுக்குது, எத்தனை பெட்டி கொடுக்குது, அங்க நம்ம போறோம், அவ்வளவுதான். அவங்களுடைய அரசியல் இதேதான். மனிதர்களையும் ஜாதியையும் வச்சு பிழைச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா நம்ம ஜாதியை வச்சு. ஜாதியை தூக்கி போட்டு தமிழின வெறி கொள்ளுங்கள். தமிழ் பற்று மட்டும் இல்ல, தமிழ் இன வெறி கொள்ளணும் நம்ம. அப்பதான் இந்த திராவிடர்களை முடிச்சு கட்ட முடியும். ஒரு வாய்ப்பு தாருங்கள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். அப்பதானே நாங்க என்ன பண்றோம்னு உங்களுக்கு தெரியும். தூரத்துல இருந்தே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 13 ஆண்டு காலமாக நாங்களும் உங்ககிட்ட வந்து வந்து கத்திக்கிட்டு இருக்கோம். வேகாத வெயில்ல நின்னு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னென்ன பண்ண போறோம், எங்களுடைய கனவுகள் என்ன, இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கு எதை எதை செய்ய காத்துக்கிட்டு இருக்கோம்னு வந்து சொல்றோம். ஆனா ஒரு வாய்ப்பு தரமாட்டீங்க நீங்க. இன்னும் எத்தனை ஆண்டு காலங்கள் எங்களை கைவிட போறீர்கள்? இந்த திராவிடர்கள் நம்மை காப்பாற்ற மாட்டார்கள். அவங்களுக்கு தெரிஞ்ச நலத்திட்டங்கள்லாம் போனஸ், மானியம், சலுகை இவைகள் மட்டும்தான். மாசம் ஆனா 1000 ரூபாய் கொடுப்போம், இலவச பேருந்து விடுவோம், 100 நாள் திட்டத்துக்கு 1200 ரூபாய் கொடுப்போம். இதை தவிர பெண்களுக்கு ஏதாவது ஒரு நலத்திட்டம் செஞ்சிருக்காங்களாமா இந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்? இல்ல முன்னாடி வந்து சொல்லுங்க, நான் பேச்சு நிறுத்திடுறேன்.
எதுவுமே பண்ண மாட்டாங்க. அடிப்படை தேவைகளை கொடுக்க மாட்டார்கள் இந்த ஆட்சியாளர்கள். சரியான சமமான கல்வி கிடைக்காது. உங்கள் வீட்டு பிள்ளை எங்க படிக்கிறது, நாட்டினுடைய முதல் குடிமகன் அவருடைய வீட்டு பிள்ளை எங்க படிக்குதுன்னு பாருங்க. இங்க இருக்கு சமத்துவம். இத செய்யணுமா இல்லையா? நீ நாங்க வந்தா சட்டம் போடுவோம். சத்தியம் என்று சொல்றோம். பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் சத்தியம் என்று சொல்கிறோம். நம் வீட்டு பிள்ளை எந்த பள்ளியில் படிக்கிறதோ அதே பள்ளியில் தான் நாட்டினுடைய முதல் குடிமகன் வீட்டு பிள்ளையும் படிக்கும். இது சட்டம். சட்டத்தை மதிச்சா மதி, இல்லாட்டி எங்க வேலை செய்யறியோ காலி பண்ணிட்டு வீட்டுக்கு போ. உனக்கு அரசாங்க பதவி கிடையாது, கிடையாது, அவ்வளவுதான். ஒரே ஒரு சட்டம். இந்த சட்டத்தை மட்டும் போட்டா அரசாங்க பள்ளிகள் எந்த நிலைக்கு மாறும்ன்றதை சிந்திச்சு பாருங்க. இதேதான் அரசாங்க மருத்துவமனைக்கும் பொருந்தும். நீ எங்க படுக்கிறியோ அங்கதான் கோடீஸ்வர வீட்டு புள்ளையும் படுக்கணும். இதுதானே அடிப்படை அரசியல் மாற்றம். ஆள் மாற்றம், ஆட்சி மாற்றம் செய்வதற்காக மட்டுமே நடந்துக்கிற கூட்டம் தான் இந்த திராவிட கட்சி கூட்டமும் ஆரிய கட்சி கூட்டங்களும். ஆனால் அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் செய்ய வந்திருக்கிறது தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம். சிந்திச்சு பாருங்க. நடக்க சரியான சாலை இலவசம், குடிக்க தரமான குடிநீர் இலவசம், எரிக்க மின்சாரம் இலவசம், இவைகளை தானே கொடுக்கணும் ஒரு அரசாங்கம். ஆனா இதை தரமாட்டாங்க. இதெல்லாம் தந்தா நம்ம தான் உயர்ந்துருவோமே. நம்மளை அடிமைப்படுத்தியே வச்சிருக்கணும், நம்மளை கையேந்திர நிலையிலேயே தான் வச்சிருக்கணும். வருடத்திற்கு ஒரு முறை வருது பொங்கல். அந்த பொங்கல்லையும் 2 கட்டு புல்லு வாங்க நம்ம ரேஷன் கடையில தான் போய் நிக்கணும். அந்த கரும்புக்காக ஏங்கி கிடக்கணும். 5க்கும் 10க்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் நம்ம கையேந்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த திராவிட கட்சிகள் சுயமரியாதையை பற்றி பேசுவார்கள். இப்ப எங்க போச்சு சுயமரியாதை? நம் மக்களிடம், என் அம்மாவிடம் எங்க இருக்குது அந்த சுயமரியாதை? கையேந்துகிற நிலை தானே இருக்கு. நாங்கள் வந்தால், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஆட்சிக்கு வந்தால் சரியான சமமான கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம், அதை கொண்டு வாழுகின்ற பெருமை மிக்க வாழ்வை கொடுப்போம். தலை நிமிர்ந்து வாழ வைப்போம். தமிழின கூட்டத்தை தலை நிமிர்ந்து வாழ வைப்போம். சிந்திங்கம்மா, கொஞ்சம் சிந்திங்க. ஒரு வாய்ப்பு கொடுங்க. என்னுடைய அண்ணன் திருமாவளவன் அவருக்கு 2 சீட்ல இடம் கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த 2 சீட்ல மட்டும் அண்ணன் வெல்லட்டும். மத்த எதுக்கும் வாய்ப்பு கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. அப்பதான் அவனுக்கு பயம் வரும், பயம் வரும். அடுத்து பயப்படுவாங்க. மற்ற இடத்தில் கூட்டணியில இருந்தும் புறக்கணிக்கிறார்கள் என்றால் மக்களுக்கு விழிப்புணர்வு அடைஞ்சிருச்சுட்டால் அப்படின்ற ஒரு பயம் வரும். 2 சீட்ல மட்டும் வெல்லட்டும், வென்றே தீருவார், அதுல சந்தேகம் இல்ல. ஆனா மற்ற இடங்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு. எனவே எனது அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னம்.